வணக்கங்க. இன்றைக்கி நம்ம தோட்டத்தை சுற்றி பார்க்கலாம். அப்புறமேட்டுக்கு செவ்வந்தியெல்லாம் வச்சோம்ல, அதெல்லாம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். கொஞ்சமாக பூ அறுவடை இருக்குது, அறுவடை பண்ணிக்கலாம். என்னோடய வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். என்னோடய சேனல் பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோஸ் பார்க்குற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. அப்படியே வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம தோட்டத்தில் என்னென்ன கிடைக்குதுன்னா பூ மாத்திரம்தான் கிடைக்கும். பூ மாத்திரம் அறுவடை பண்ணிக்கலாம். அப்புறம் அப்படியே பழ செடிங்க, ட்ராகன் செடிங்கெல்லாம் பார்க்கலாம். நம்ம வீடியோ எடுக்கிறப்பயே தான் ஏதோ ஒரு வண்டி வந்துகிட்டே இருக்குது. நம்ம வச்ச டேபிள் ரோஸ் எல்லாம் பாருங்கள், நல்லா வந்துட்டுருக்கு. மினி ஆரஞ்சு, அத்தி அத்தி பழம் இந்த தடவை சின்ன சின்னதாக வச்சுருக்குங்க. மினி ஆரஞ்சில் நிறைய பழங்க இப்போ பழுக்கறக்க ஆரம்பிச்சிருக்கு. இது ஸ்வீட் லெமனு. எதுக்காக இப்படி காட்டிகிட்டு இருக்கேன்னா, புதுசாக வர்றவங்க வந்து இது என்னென்னு கேட்டுகிட்டே இருக்கீங்க. இது ஸ்வீட் லெமனு, இது அத்திப்பழம், இது மினி ஆரஞ்சு. இது வந்து ஒரு பழம் எடுத்து ஜூஸு புளிஞ்சோம்னா அவ்வளோ புளிப்பு, ஒரு டம்ளர் ஒரு சொம்புக்கே ஆகுதுங்க. புளிப்பு ஏகப்பட்ட புளிப்புங்க இந்த மினி ஆரஞ்சு. குட்டி மினி ஆரஞ்சு தான், எலுமிச்சம்பழம் கிடையாது இது. அவ்வளோ புளிப்புங்க. ஒரு ரெண்டு பழம் புளிஞ்சு ஜூஸ் போட்டுட்டோம்னா நம்ம ஜூஸ் குடிச்சிக்கலாம். லெமனுக்கு பதிலாக இது ஆரஞ்சு ஃப்ளேவர் தான். இங்கிலீஷ் எல்லாம் வருது கொஞ்சம் கொஞ்சம், சும்மா சொன்னேங்க. இங்கே பாருங்கள், காஷ்மீர் ரோஸு மறுபடியும் தளிர்கள் எடுத்துகிட்ருக்கு. புதினா, அப்புறம் இதில் ரெண்டு பதியம் நட்டிருக்கேன். அது என்ன கலரு நல்லா தெரில, நல்லா தான் இருக்குது. நான் ஊர்லேருந்து கொண்டு வந்து இதில் ரெண்டு பதியம் நட்டேன். இதெல்லாம் பழைய செடியிலேருந்து பறித்தது. இப்போ அப்படியே பூவை அறுவடை பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து பூ என்ன அறுவடை பண்ணுறேன்னா கரெக்டாக ஏழு மணிக்கே அறுவடை பண்ணுறேங்க. எங்கேயோ விழுந்துட்டாங்களே, இங்கே இருக்கு பாருங்கள். அவசரம். ஏன்னாக்கா அவங்கக்கிட்ட ஒரு ரகசியம் சொல்ல போகிறேன். நான் வந்து வீட்டில் இல்லை, வேலைக்கு கிளம்பிட்டேன். ஃபஸ்ட்டு வந்து நான் நூறு நாள் வேலைக்கு போயிட்டுருந்தேன். எல்லாருக்கும் தெரியும், ஒரு சிலருக்கு இப்போ புதுசாக வந்தவங்களுக்கு தெரியாது, பழைய சப்ஸ்கிரைபருக்கெல்லாம் தெரியும். நான் ஃபுல்லு லைவ் போட்டிருக்கிறேன் நூறு நாள் வேலைக்கு போய் தான், இந்த சேனல் மானிட்டேஷன் பண்ணுறக்காக. இப்போ என்ன சொல்ல வர்றேன்னா, அதை மேட்ரு சொல்லாமல் ஏதோ ஏதோ பேசிகிட்டு இருக்கேங்க. இங்கே பாருங்கள், மேலே போய் ஒரு பூ பூத்துருக்கு. சரி, அதை அப்புறம் பறிச்சிக்கலாம். ரொம்ப ஹைட்டில் இருக்கிறதுனால எனக்கு எட்டலை. பூச்செடிங்கள்லாம் இப்படி பழுத்து இருக்கிறதுக்கு காரணம் என்னன்ட்டு அதுவும் சொல்கிறேன். அப்புறம் நான் என்ன வேலைக்கு போகிறேன்னு அதுவும் சொல்கிறேன்.
நூறு நாள் வேலை ஜாஸ்தியே இல்லைங்க. இந்த வருஷம் பூராவே ஒரு இருபது நாள் தான் போட்டிருந்தாங்க. அதனால் எனக்கு சரியானபடிக்கு வேலை இல்லை. எனக்குமே வீட்டில் இருந்தால் போர் அடிக்குது. எவ்வளோ நேரம்தான் வீட்டிலையே இருக்கிறதுங்க, ரொம்ப போர் அடிக்குதுங்க. இந்த மாடி தோட்டத்தை கவனிச்சுட்டு வீட்டிலே தான் இப்போ ஒன்றரை வருஷமாகவும் இருந்தேன். சரி, எத் எத்தனை நாளைக்கு வீட்டிலே இருக்கிறதுன்ட்டு இப்போ நான் வேலைக்கு கிளம்பிட்டேன். இதெல்லாம் பழைய பூ. அதனால தான் இப்போ ஜாஸ்தி வீடியோவுமே இந்த டேபிள் ரோஸ் எல்லாமே வீடியோ கம்மியாக தான் வரும். அந்த பக்கம் இருந்தாலும் இப்போ இந்த பக்கம் வந்துட்டான். இதில் இருந்த செவ்வந்தி பாருங்கள், மஞ்சள் மஞ்சள் கலராக இருந்துச்சுல்ல, இப்போ நல்லா வந்துருச்சு. இது மஞ்சள் கலராக இருந்தது, இதுவும் அதுவும் ரெண்டும் நல்லா தெ அதுவும் நல்லா தெளிஞ்சிருச்சு. இது ஒன்று தான் இருக்குது. இது ஒரு இதில் இருக்கிற மஞ்சள் கலரு, இது இதில் இருக்கிற டப்பாவில் மஞ்சள் கலராக ஆயிருந்துச்சா பாருங்கள், வரவே இல்லை. ஒரு நாலு பதியம் கொண்டாந்து ஊர்லேருந்து நட்டிருக்கேன். ஒன்று ரெண்டு மூணு நாலு பதியம் நட்டிருக்கேன். இதில் ஒரு மூணு பதியம் நட்டிருக்கேன். ஒன்று ரெண்டு மூணு. அதில் ரெண்டுத்துலேயுமே வரலிங்க. இந்த செவ்வந்தி பாருங்கள், தண்ணி நிறைய கொடுத்தோம்னா இந்த மாதிரி தான் ஆகுது. அப்புறம் இந்த இது ஃபஸ்ட்லேயே வச்சதுனால மொட்டுக்கள் பூக்கறக்க ஆரம்பிச்சிருச்சு. கார்த்திகை மாதம் பூக்கள் கொடுக்கும். அப்புறம் சங்குப்பூ இருக்குது, அறுவடை பண்ணிக்கலாம். நான் எதோ சொல்ல வர்றது சொல்கிறதில்ல, எதேதோ பேசிட்டு போயிட்டே இருக்கேன். என்ன வேலைக்கு போகிறேன்னாக்கா, ஒரு இடத்துல வேலைக்கு தான் போகிறேங்க. இந்த லாண்டெல்லாம் கூட்டுற வேலைக்கு. லானு லானு லாண்டா தெரில, பார்க்கு இங்கே பக்கத்தில் போயிட்டுருக்கேன். அதனால் எனக்கு சரியானபடிக்கு வீடியோவும் எடுத்து போடுறதில்ல. டைம் இருக்கிறப்ப போடுவேன். யாரும் கோச்சிக்காதீங்க, டைமுக்கு வீடியோ போட முடியல. இது இன்னொரு நாளைக்கு பறிச்சிக்கலாம். முருங்கை குச்சி ஏதோ வருது. அதனால் சரியானபடிக்கு வீடியோ போட முடியலைங்க, மன்னிச்சிக்கோங்க. கரெக்டாக கேட்குற கேள்விக்குமே பதிலும் சொல்ல முடியல. பெரிய வீடியோ எடுத்துமே ஒரு வாரம் ஆச்சு, இப்போ தான் எடுத்துகிட்ருக்கேன். இந்த இது வந்து நாளைக்கு பறிச்சிக்கலாம். இதுவும் ரெண்டு நாள் ஆகுங்க. ரெண்டுமே மொட்டாக இருக்குது. ஆனால் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்க. என் அப்பனுக்கு கொண்டு போய் அப்படியே வைக்க போகிறே. செம்ம இல்லை. ஒரு கிளை பாருங்கள், மொட்டோடு காஞ்சி போச்சு. எப்படியோ கைப்பட்டு முறிஞ்சா என்னன்னு தெரில. மொட்டோடு காஞ்சி போச்சுங்க. நல்லா இத்து சோட்டு பூ வந்திருக்கும்.
அதனால் சொல்ல வந்தேன். அப்புறம் இந்த செடிங்கெல்லாம் எதுக்கு இந்த மஞ்சள் கலராக இருக்குன்னாக்கா, இப்போ மழை வந்துகிட்டே இருந்துச்சுல்ல, நல்லா நிறைய தண்ணியும் போட்டாலும் இப்படி ஆகும். அப்புறம் நல்லா தண்ணி இருந்துகிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாலஞ்சு நாள் ஊருக்கு போயிட்டு தண்ணி கொடுக்கல. இப்போ செடியும் ஃபுல்லாக வாடி போயிடுச்சு. மழைக்கும் வேறு காஞ்சதுக்கும் இந்த மாதிரி இலையெல்லாம் பழுக்கிற மாதிரி ஆயிடுச்சு. அது ஒன்றும் பண்ணாது, ஆனால் சரியாக போயிடும்னு நினைக்கிறேன். என் தோட்டத்தில் இப்போது அஞ்சாறு வருஷமாக நான் இது இப்படியே தான் பார்த்துட்ருக்கேன். சரிங்களா? ஒன்றும் ஆகாது. காய்கறி எல்லாம் எதுவுமே இல்லை. அப்புறம் இந்த அவரை பட்டை அவரைக்காய் வந்து இப்போ நல்லா பூ எடுத்துகிட்ருக்கு. பிஞ்சியோடு பூ எடுக்குது, பிஞ்சு நிறைய வச்சிட்ருக்கு. இந்த வச்ச கத்திரி செடியும் பாருங்கள், நல்லா பெருசாகிடுச்சு. கருவேப்பந்தழை செடி. அப்புறம் இங்கே இருக்கிற முல்லைப்பூ. இப்போ ஏழு மணி ஆயிடுச்சுங்களா. அப்போ இந்த பறிக்கிற பூவெல்லாம் கொண்டு போய் என் அப்பா சிவபெருமானுக்கு வச்சு நான் சாமி கும்பிட்டுட்டு, நான் இத்தனை பூ இத்தனை தொட்டியில் இத்தனை பூச்செடிங்க இத்தனை கலர் பூச்செடிங்க வச்சுருக்கேன்னா அதுக்கு என்ன காரணம் தெரியுங்களா? கடவுளுக்காக தான் நான் இத்தனை செடிங்களும் வச்சுருக்கேன். அடுக்கு மல்லி நல்லா மொட்டுக்கள் எடுத்திருக்கு, மொட்டுக்கள் வந்திருக்கு. செம்மல்ல கட் பண்ணி விட்ட இந்த ரெட்டு கலரு செம்பருத்தி என்ன ஆச்சுன்னாக்கா கட் பண்ணி விட்டுட்டேன். ரொம்ப பூவும் இல்லை ஒன்றும் இல்லை, ஈக்கு ஈக்காக போயிட்டுருந்துச்சி. செடியே அப்படியே நீட்டமாக போயிடுச்சு. அப்புறம் மா மாவு பூச்சி தொல்லை இருந்துச்சு. பூ பாருங்கள், பூக்கறக்கே இல்லை, இன்னும் பூக்கவே இல்லை. கரெக்டாக மஞ்சள் கலர்லேயும் இப்போ நிறையா மொட்டுக்கள் வச்சுருக்கு. எனக்கு சரியானபடிக்கு பேசவும் தெரியாது. நான் வந்து என்ன சொல்ல வர்றேன்னாக்கா அது தெளிவாக சொல்லிடுவேன். இது எதுக்கு பறிச்சுன்னா ஒரு வைத்தியத்துக்காக பறிச்சிருக்கேன். மாதுளம்பழம் ஏன்னு தெரியுங்களா? எங்கள் வீட்டுக்காருக்கு வயிற்றால போகுதாம்மா, அதனால் பிஞ்சு மாதுளம்பழம் கொடுத்தோம்னா அந்த வயிற்று கடுப்பெல்லாம் சரியாயிரும். அதுக்காக பறிச்சிருக்கேன். நமக்கு பாருங்கள் அவசரத்துக்கு உதவியாகுது இல்லைங்க மாதுளம்பழம். இந்த மாதிரி செடிங்கள்லாம் உதவியாக இருக்குல்ல. இங்கே பாருங்கள் வெத்தலை கொடி கீழே வரைக்கும் போயிட்டுருக்கு. வெத்தலை கொடி இப்போ நல்லா வருது. இந்த இருவாச்சி மல்லி கட் பண்ணி விட்டுமே இப்போ நல்லா வந்துட்டுருக்கு. நம்ம திராட்சை வந்து பழுக்கறக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இங்கே பாருங்கள் செம்மையாக பழுக்கறக்க ஆரம்பிச்சிட்டாங்க. கருப்பு கலராக மாறிடுச்சுங்க. நானும் இது காட்டிக்கிட்டே தான் இருக்கேன். ஒரு நாளைக்கு பறித்து சாப்பிட்டுட்டு உங்களுக்கு காட்டுறேன். அங்கே ஒரு கொத்து இருக்குது. இந்த ஊர் அவரைக்கொடி ஃபுல்லு கொடி நல்லா பெருசாகிட்ருக்குங்க. நமக்கு தான் பந்தல் வசதி இல்லை இல்லை இந்த மாதிரி கயிறு கட்டி விட்ருக்கு. அந்த கயிற்றுலேயே எடுத்து சுற்றி விட்டுறலாம். என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் வீடியோ கொடுத்துட்டே இருக்கேங்க. வாரத்துக்கு ஒன்று ரெண்டாசி. அப்புறம் பராமரிப்புன்ட்டு என்னென்ன பண்ணுறேன்னு சொல்லி கேட்குறீங்க. நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க, ரொம்ப நன்றி. எனக்கு எதுவுமே சொல்ல தெரியாட்டியுமே என்னோடய வீடியோ பார்த்து எனக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க. நான் என்னென்ன பண்ணுறேன்னு மாதிரி தான் சொல்கிறேன் உங்களுக்கு. எனக்கு அவளுக்கா இங்கிலீஷ்லலாம் பேச தெரியாது. ஆரம்பத்துலேருந்தே நான் அதையே தான் சொல்லிகிட்ருக்கேன். என்னோடய வீடியோ பார்த்து அப்பவும் சப்போர்ட் பண்ணுறீங்க. இந்த அம்மாவுக்கு இங்கிலீஷில் பேச தெரில, கடகடன்னு எதுவும் சொல்ல மாட்டேங்குது அப்படின்னு யாரும் தப்பாக நினைக்க வேண்டாம். இதுவுமே இந்த ரெண்டு கொத்துமே கொஞ்சம் மாநிறமாக ஆயிடுச்சு கருப்பாக. ஊர் அவரை கொடி எடுத்து விட்டுட்டு இருக்குங்க. இங்கே பார்த்தீங்கன்னா தானே போயிட்டுருக்கு கொடி. பிடிக்கிறக்கு இடம் இல்லாமல் அப்படியே அல்லாடிக்கிட்டு இருக்கு. அவ்வளோதாங்க, இன்றைக்கி கொஞ்சம் அறுவடை முடிஞ்சிச்சு. என்னோடய வீடியோ பிடிச்ச லைக் பண்ணுங்கள். என்னோடய சேனல் பிடிச்ச சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க, ரொம்ப நன்றி. புதினா பாலக்கீரை இருக்குது, சொல்லிக்கிட்டே தான் இருக்கேன். ஆனால் அறுவடை பண்ணுறதுக்கு தான் எனக்கு டைம் இல்லை. எனக்கு வேணுங்கிறப்ப வந்து நான் கடகடன்னு பறிச்சுட்டு ஓடிடுவேன். இன்றைக்கி ஆனால் அறுவடை பாருங்கள். அவ்வளோதாங்க. பிடிச்ச லைக் பண்ணுங்கள். பாய். Happy gardening friends.